Hi friends, welcome to Kanaka's Adupangarai. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மோர் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஆல்ரெடி மோர் குழம்பெல்லாம் போட்டிருக்கோம். நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம், அதனால் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தனியாக எடுத்துட்டுருக்கேன், ஒரு ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு எடுத்துட்டுருக்கேன். இதெல்லாம் இப்போ வாஷ் பண்ணிவிட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு அரைக்கும் போது இது கூட என்னென்ன சேர்த்து அரைக்கிறோன்றதை பார்க்கலாம். இப்போது இதை வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கலாம். இப்போது நம்ம மோர் குழம்புக்கு ஊற வச்சுருந்ததை நல்லா வடியை போட்டு எடுத்து வச்சுட்டேன். இப்போது இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது கூட என்னென்ன சேர்க்கறதுன்றதெல்லாம் பார்க்கலாம். இந்த பார்த்தீங்களா, தேங்காய் ஒரு மூணு ஸ்லைஸ் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி வந்து ஒரு கட்டை விரல் அளவுக்கு எடுத்து தோல் உரிச்சிட்டு அலம்பிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். நாலு பச்சை மிளகாய். இன்றைக்கி நல்லா காரசாரமாக தான் மோர் குழம்பு பண்ண போகிறேன், மைல்டாலாம் பண்ண போகிறதில்ல, சப்பு சப்புன்னு. அதுக்கு கொத்தமல்லி தழை, மேலே தூவ கருவேப்பிலை, இதெல்லாம் போட்டு இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த தேங்காயை போட்டுக்கலாம். தேங்காய், இஞ்சி, பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்கிற ஊற வச்சுருக்கிற இந்த பருப்பு, தனியா, கடலப்பருப்பு அதெல்லாம் ஊற வச்சோம் இல்லையா, அதை ஜீரகம் அதை போட்டு நம்ம இப்போ மிக்சியில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டோம். இப்போ நான் அரைச்சின்ட்டு வந்துடுறேன். இப்போது இதை நம்ம நல்லா பாருங்கள், ஃபைன் பேஸ்ட்டாக சூப்பராக அரைச்சிண்டாச்சு. இது அப்படியே இப்போ இருக்கட்டும். இப்போது தயிர் எடுத்து நல்லா இந்த மாதிரி நல்லா சிலுப்பி வச்சுட்டுருக்கேன். இதுவும் அப்படியே இருக்கட்டும். இது கூட இப்போ நம்ம இதில் மஞ்சள் பொடி வந்து லைட் எல்லோவாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். மஞ்சள் மசக்க இருந்தால் மோர் குழம்பு நல்லா இருக்காது. அதனால் லைட் எல்லோக்காக லைட்டாக போட்டிருக்கேன். அது கூடவே பெருங்காய பொடி, அது கூடவே நம்ம உருகி வச்சுருக்கிற கருவேப்பிலை கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். தாளிக்கும் போது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போது நான் என்ன பண்ண போகிறேன்னா, சில பேர் அடுப்பில் இதெல்லாம் கொதிக்க வச்சுலாம் பண்ணுவாள். இந்த அரைச்சதை பச்சையாக அரைச்சோம்ல, அதை கொதிக்கட்டும்னு கொதிக்க வைப்பாள். நான் அப்படி பண்ண மாட்டேன். இந்த மோர்லேயே குத்திடுவேன். குத்தி மிக்சி ஜாரையும் அலம்பி குத்திட்டு, மிக்சி ஜார்லேயும் ஜலத்தை குத்தி அலம்பி குத்திட்டு மொத்தமாக அடுப்பில் வச்சு நல்லா நுரைச்சி வர வரைக்கும் நம்ம சுட வச்சு இறக்கிட்டோம்னா சூப்பரான மோர் குழம்பு ரெடி ஆகிடும். இப்போது நான் நல்லா மிக்சி ஜார்லாம் அலம்பி குத்தின்ட்டு பார்க்கலாம். அப்படின்னா நம்ம மிக்சி ஜாரையும் அலம்பி இதை நல்லா குத்திண்டாச்சு. இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுன்ட்டு இப்போ நம்ம வந்து அடுப்பில் வச்சு நல்லா சுட வைக்கலாம். நல்லா நுரைச்சி வரும்போது ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து சில பேர் க அரிசிலாம் போட்டுப்பா. நான் அரிசிலாம் போடலை. நம்ம அதுக்கு பதிலாக ரெண்டே ரெண்டு கடலப்பருப்பு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதுவே நல்லா திக்காக வந்துடும். இருந்தாலும் மோர் குழம்பு கொஞ்சம் தண்ணியாக வச்சாதான் ஆற ஆற திக்காகிடும். அதனால் வைக்கும் போதே கெட்டியாக வச்சோம்னா ரொம்ப ஆறிடுத்துனா, ரொம்ப திக்காக இருந்ததுன்னா சாதத்தில் போட்டுன்னு கலந்துன்னு சாப்பிட்றதுக்கு சரி வராது. அதனால தான் நான் இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக வச்சோன்னா ஆற ஆற திட்டமாக ஆகிடும் நம்மளுக்கு. இப்போது இதை அப்படியே எடுத்து நம்ம இந்த மாதிரி ஒரு அடுப்பில் வச்சு நல்லா சிம்மிலேயே வச்சு சுட வச்சுக்கலாம்.
அடுப்பில் சுடட்டும். ஒரே ஒரு பச்சை மிளகா ஊற்றுறது அதில் அப்படியே இருக்கட்டும், பரவாயில்ல. இப்போது நம்ம இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துக்கலாம். உப்பை சேர்த்துன்ட்டு இது இப்போது நல்லா கலந்து விட்டுன்ட்டு, இப்போ கலரே இல்லாத மாதிரி தானே இருக்குது. கொஞ்சம் அடுப்பில் சூடு ஏறினோடனே கலர் வந்துடும் பாருங்கள். இப்போ இது நல்லா சூடாகட்டும். இந்த பார்த்தீங்களா, குக்கரில் நான் இன்றைக்கி சேப்பங்கிழங்கு வச்சுருக்கேன். ஒரு பேசினில் வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், சாதம் அடியில் வச்சுருக்கேன். பார்த்தீங்களா, தெரியுதா உங்களுக்கு? இப்படியே எடுத்துட்டோம்னா சூப்பராக நம்மளுக்கு சாதமும் ரெடி ஆகிடும், இந்த சேப்பங்கிழங்கும் ரெடி ஆகிடுது. இதே மாதிரி தான் நான் வைப்பேன். இப்போ சேப்பங்கிழங்கு போட்டு மோர் குழம்பு பண்ணலாம். நான் வந்து சேப்பங்கிழங்கு வந்து ரோஸ்ட் பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். இருந்தாலும் இதில் ரெண்டு கிழங்கு எடுத்து கட் பண்ணி மோர் குழம்புல போட்டுட்டு நம்ம தாளிக்கும் போது சுண்டக்காய் போட்டாலும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சேப்பங்கிழங்கு போட்டு மோர் குழம்பு பண்ணதுன்னா பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் சேப்பங்கிழங்கு போட்டு தான் பண்ண போகிறேன். இப்போ ரெண்டு கிழங்கு உரித்து கட் பண்ணி அதில் போடும்போது பார்க்கலாம். இப்போ நான் இதை உ உரிக்கிறேன். நான் வந்து இந்த சேப்பங்கிழங்கை வந்து வாஷ் பண்ணிவிட்டு நல்லா மண் போக வாஷ் பண்ணிவிட்டு இந்த பேசனில் வச்சு வெறுமை தண்ணி கிண்ணி கொட்டாத வெறுமை சாதத்து மேலே தான் வச்சேன். ஒரு மூணு சேப்பங்கிழங்கு எடுத்து இந்த மாதிரி உரித்து வச்சுருக்கேன். இதை இப்போது நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். பாருங்க, குழம்பும் நல்லா நுரைச்சி வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் சேர்த்தோன்னா நம்மளோட உப்பு காரம்லாம் அந்த கிழங்குல இறங்கி சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் சேப்பங்கிழங்க போட்டு பண்ணுங்கள். அப்பா சுடுறது, கரண்டியே வச்சுட்டேன் நான் அதில். பா பார்த்தீங்களா, இந்த மாதிரி பண்ணிவிட்டு லைட் எல்லோவாக வந்துடுது பார்த்தீங்களா. இந்த மாதிரி இருந்தாலே சூப்பராக இருக்கும். இப்போது நம்ம இதுக்கு தாளித்து கொட்டும் போது பார்க்கலாம். இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நுரைச்சி வரட்டும். மோர் குழம்பு தெரியறதா உங்களுக்கு? நுரைச்சி வந்திருக்கிறது. இந்த மாதிரி நுரைச்சி வந்தால் போதும். கொதிக்கக்கூடாது. கொதிச்சா பா அந்த தயிர் வந்து மோர் வந்து திரி திரியாக ஆன மாதிரி ஆகிடும். இப்போது நம்மளுக்கு தேவையான அளவுக்கு மோர் குழம்பு கலர் கிடச்சிடுது. இப்போது இது நல்லா நுரைச்சும் வந்துடுது. இப்போது நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு இதுக்கு தாளித்து கொட்டிடலாம். இப்போது மோர் குழம்புக்கு நம்ம திறம் பாரிக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சுண்டக்காய் வத்தலை வறுத்து எடுத்துக்கலாம். சுண்டக்காய் வத்தல் வறுத்தா ரொம்ப வாசனையாக நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் தான் கொத்தியிருக்கேன். அது வந்து எனக்கு வந்து சுண்டக்காய் வத்தல் வந்து தனியாக வறுத்து சாப்பிட கைப்ப வரவே வராது. இந்த மாதிரி குழம்புல போடும்போது அப்பா வெடிக்கிறது, குழம்புல போடும்போது கொஞ்சோண்டு வறுத்து எடுத்து வச்சிட்டோம்னா மோருஞ்சாத்துக்கு தொட்டுன்னு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அதனால் இப்போது நான் ஃபஸ்ட்டு சுண்டக்காய் வத்தலை போட்டு வறுத்துக்கிறேன். நல்லா இது வறுபடட்டும். சுண்டக்காய் வத்தல் இந்த மாதிரி இந்த அளவுக்கு வறுபடணும். வறுபட்டால் தான் நம்ம சாப்பிடும்போது நம்மளுக்கு கசக்காமல் இருக்கும். இப்போது இதை நம்ம கொஞ்சம் நம்மளுக்கு தேவையானது குழம்புக்கு வச்சுட்டு மீதியை எடுத்துடலாம். குழம்புல நம்ம சேப்பங்கிழங்கு போட்டாலும் சுண்டக்காய் போட்டால் சூப்பராக இருக்கும். அதனால் போட்டிருக்கேன். அது கூடவே வெத்த மிளகா நாலு. ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு வெத்த மிளகா நாலு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு தாளித்து கொட்டிட்டோம்னா நம்மளோட சூப்பரான மோர் குழம்புக்கு திறம்பாரினது ரெடி ஆகிடும். கடுகு வெடிக்கட்டும். அப்படியே எடுத்து நம்ம மோர் குழம்புல கொட்டிக்கலாம்.
அப்படியே எடுத்து அவ்வளோதான் நம்மளோட சூப்பரான மோர் குழம்பு. தேங்காய் எண்ணெயில் திறம் பாருங்கள். மேலே அங்கே இந்த மாதிரி கொத்தமல்லி தழையும் கருவேப்பிலையும் தூவின்ட்டோம்னா சூப்பரான மோர் குழம்பு நம்மளுக்கு தயாராகிடும். கரண்டி போட்டு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கா? அவ்வளோதான் நம்மளோட மோர் குழம்பு தயார். இப்போது அதே வானாலேயே நான் என்ன பண்ண போகிறேன்னா திருப்பி மூட்டின்ட்டு இந்த சேப்பங்கிழங்கு ரோஸ்ட்டு பண்ணிடலாம். ரோஸ்ட்டு கிடையாது, சேப்பங்கிழங்கு கரமது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மோர் குழம்புல கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் மேலாப்பில் கொஞ்சோண்டு குத்திக்கலாம், வாசனையாக இருக்கும். தேங்காய் எண்ணெயில் திறம்பாரி இருக்கேன், இருந்தாலும் குத்திக்கலாம். இப்போது இது வந்து எண்ணெய் வந்து கா கரமது பண்ணுறதுக்கு எண்ணெய் ரெடியாக இருக்குது. எண்ணெய் காஞ்சிடுத்து. இப்போ அதில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு கடுகு போட்டு நல்லா வெடித்ததுக்கப்புறம் அந்த எண்ணெயிலேயே பெருங்காயம், மஞ்சப்பொடி மஞ்சப்பொடி சேர்த்துட்டு கடுகு நல்லா வெடித்த உடனே இந்த சேப்பங்கிழங்கு அதில் போட்டுடலாம். சேப்பங்கிழங்கு போட்டு உப்பு போட்டுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். சேப்பங்கிழங்கு கரமது ரெடி ஆகிடும். ரோஸ்ட்டுனா நிறைய எண்ணெய் வச்சு பொரிச்சு பொரிச்சு எடுப்பேன். அது நம்ம சேனலில் இருக்குது. நான் இன்றைக்கி நிறைய எண்ணெய் வைக்கலை, திட்டமாக தான் வச்சு பண்ணுறேன். இப்போது கடுகு நல்லா வெடிச்சிடுத்து. இப்போ நம்ம சேப்பங்கிழங்கு போட்டுக்கலாம். சேப்பங்கிழங்கு போட்டு இந்த கரமதுக்கு தேவையான அளவுக்கு உப்பை போட்டுக்கலாம். உப்பு போட்டுன்ட்டு அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு காரப்பொடி போட்டுக்கலாம். தனி மிளகாய் தூள் காரப்பொடி போட்டுருந்தா தான் அது கரமது ரோஸ்ட் ஆகும். போட்டு இதை இப்படி ஜென்டிலாக கலரி விட்டு பரத்தி வச்சு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்திங்களா எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்ட்டு. இதை ஒத்த ஒத்தையாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒத்த ஒத்தையாக பிரித்து விட்டுக்கலாம். இது அப்படியே பரத்தி வச்சு ரோஸ்ட் ஆகட்டும் பார்க்கலாம். சேப்பங்கிழங்கு கரமது நல்லா பரத்தி விட்ருக்கேன். நல்லா ரோஸ்ட் ஆகின்னு இருக்குது. இப்போ தான் கலரி விட்டேன் நான். அதுங்க அந்த மாதிரி கலரி விட்டு ஒத்த ஒத்தையாக பிரித்து விட்டு இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணால் சூப்பராக ரோஸ்ட் ஆகும். எண்ணெயில் பொரித்து எடுக்கிறத விட இப்படி ஒரு நாள் பண்ணலாமேன்ட்டு தான் இந்த மாதிரி பண்ணுறேன். இந்த மாதிரி பண்ணாலுமே ரோஸ்ட் ஆகும். அந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்தீங்களா நம்மளோட சேப்பங்கிழங்கு இப்படி பரட்டி பரட்டி விட்டு சூப்பராக ரெடி ஆகிடுது. பார்த்தீங்களா இந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆனால் போதும். இப்போது வானாவோடையே இருக்கட்டும், அந்த சூட்லேயே கொஞ்சம் ரோஸ்ட் ஆகும். இப்போது நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறேன். அப்புறமா வந்து பாத்திரத்தில் மாற்றிக்கும் போது மாற்றிக்கலாம். இப்போ வானாவோடையே இருக்கட்டும், ரோஸ்ட் ஆகும் கொஞ்சம் வானா சூட்லேயே. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தது இல்லைன்னா இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்மளோட மோர் குழம்பு இன்றைக்கி சேப்பங்கிழங்கு ரோஸ்ட்டு தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். Bye friends. நம்ம சேப்பங்கிழங்கு ரோஸ்ட்டு சூப்பராக ரோஸ்ட் ஆகிடுத்து பாத்திரத்தில் மாற்றின்ட்டேன். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.